எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த சந்திப்பு நடக்க போகுது. உக்ரைன் ரஷ்யா யுத்தத்துல அமெரிக்காவும் ரஷ்யாவும் உட்கார்ந்து பேச போறார்கள். அந்த இடத்துல ஜெலன்ஸ்கிக்கு இடம் இருக்கா? இப்போதைக்கு தெரியல. ஜெலன்ஸ்கிக்கு சேர் கொடுக்குறார்களா, இல்ல ஒரே அடியா உக்ரைன்ல உட்கார்ற சேரையும் புடுங்கிட்டு போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இப்ப ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு அப்படிங்கிறது உறுதி ஆயிருச்சு. சரி, இந்த சந்திப்பு உறுதி ஆயிருச்சு. காரணம் என்ன? காரணம், களத்துக்குள்ள ரஷ்யா வெறியாட்டம் ஆடுது, கை ஓங்கி இருக்கு, பல பகுதிகள் ரஷ்யா பக்கம் வந்துடுச்சு. களத்துக்கு வெளியில ட்ரம்ப் செஞ்ச முட்டாள்தனத்தால ரஷ்யா பக்கம் கூட்டம் கூட்டமா கூட ஆரம்பிச்சிட்டார்கள். ரஷ்யாக்குள்ள போகாத ஆட்களே கிடையாது. இந்தியா போகுது, சீனா போகுது, மலேசியா போகுது, UAE போகுது அப்படின்னு எல்லா பேரும் உள்ள போறாங்க. எதுக்கு அப்படின்னா ட்ரேட் வாரை சமாளிக்க, ட்ரம்ப்புக்கு ஒரு ப்ரெஷரை போட. இது எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு கூடுதலான மைலேஜ் வருது. இந்த மைலேஜ் அப்படியே அவர்கள் பிரிக்ஸ் பக்கம் திருப்புவார்கள். அதெல்லாம் அங்கிட்டு விரிவா பார்த்துக்கலாம். இப்ப ரெண்டு சைடும் ப்ரெஷர் ஆகி போச்சு. எது? களத்துக்குள்ளேயும் ரஷ்யா ப்ரெஷரை உச்ச கட்டத்துக்கு திணிக்க ஆரம்பிச்சிருச்சு. மெல்ல மெல்ல பகுதிகள் கூடிக்கிட்டே போகுது. ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை. தடைகள் போட்டாலும் முடியாது. ஏன் அப்படின்னா தடைகள் போட்டு எந்த நாடு கண்ட்ரோல் ஆகல. உன்னந்தான் ரஷ்யா கூட அண்ட ஆரம்பிக்கிறார்கள். ரஷ்யா அவர்களை அரவணைச்சு அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு கூட்டமா மாத்த ஆரம்பிக்குது. இதை மின்னல் வேகத்துல மாத்துற மாதிரி தான் இந்த டாரிஃப் வாரும் சேர்ந்துக்குச்சு. இப்ப ட்ரம்ப்புக்கு பயம் வந்துருச்சு. இப்ப செகண்ட் சாங்ஷன் அப்படின்னு சொல்லி போட்டு மீண்டும் பல்பெல்லாம் வாங்க தேவையில்லை, பல்பே உடஞ்சிரும். இதுல எப்படின்னா லைட் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பேரும் உடச்சு போட்டு போயிட்டே இருப்பாங்க. ட்ரம்ப்புக்கு பயம் வந்தனால தான் பெரிய அளவுல பேச்சுவார்த்தை டேபிள்ல உட்கார ஒத்துக்கிட்டார். இல்ல இல்ல நீ அப்படியே ரிவர்ஸா சொல்ற, புட்டின் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா புட்டின் ஒத்துக்கிட்டாருங்கிறது யதார்த்தமான உண்மை. காரணம் என்ன? எல்லா நிலங்களும் எனக்கு சொந்தம், பிடிச்ச நிலங்கள் ரஷ்யாவுக்கு சொந்தம், ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறேன் சாமி அப்படின்னு அமெரிக்கா சொல்லிருச்சு. டேபிள் உட்காந்து மாத்தி பேச போறாங்கடா. டேபிளை விட்டு எந்திரிச்சப்பாடு மாத்தி பேசினாலும் பிரச்சனை கிடையாது. இப்ப ரெண்டாவது பெரிய அளவு தடைகளை இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சா? இப்ப ரெண்டாவது பெரிய அளவு தடைகள் ரஷ்யா மீது போடுவாங்களான்னு கேட்டா நம்ம மேல போடுறேன்னு தான் ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ரெண்டு காலையும் தரையில வச்சு யார் மேலேயும் தடைகள் இல்லைன்னு ஜோனுக்கு போகணும். அப்ப அந்த 50% வரி அது தனி கணக்கு, அதை தனியா முடிச்சுக்கலாம். ரஷ்யாவுக்குள்ள அமெரிக்கா சரண்டர் ஆகுது. உக்ரைன் யுத்தத்துல ரஷ்யா பிடிச்ச இடங்கள் ரஷ்யாவுக்கே சொந்தம். எப்ப 2014 கிரிமியாவும் அங்கீகாரத்துக்குள்ள வந்துரும். அதே போல இப்ப பிடிச்சிருக்க 4 பிராந்தியங்களும் அங்கீகாரத்துக்குள்ள வந்துரும். ரஷ்யா கிட்ட இதெல்லாம் okay, America Russia okay, Zelensky ஒத்துக்கணும்ல, சம்பந்தப்பட்டவர் ஒத்துக்கணும்ல அப்படின்னு கேட்டா சம்பந்தப்பட்டவரோட சம்மதமே தேவையில்லை. இங்க ஆரம்பத்துல இருந்தே இந்த அக்கப்போர் தான் நடக்குது. நான் பேசிட்டேன், நீ கையெழுத்து போடு, முடிஞ்சு போச்சு. உக்ரைனுக்கு அவ்வளவுதான் தலையெழுத்து. விலை போனதோட விளைவு இப்ப விலைக்கு நாட்டை கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஆப்ஷோர் அக்கௌண்ட் நிறைஞ்சிருச்சு, ஜெலன்ஸ்கி சேஃபு. அந்த மக்களுக்கு நிலம் போகுது, பரவாயில்ல, ரஷ்யா கிட்ட தான் போகுது. அங்கிருந்து வந்த பயலுக தானே, ஒன்றும் அந்த நிலப்பரப்புல அப்படியே கலாச்சார மாற்றம்லாம் பண்ண போறது கிடையாது. இதே தூக்கிட்டு போய் அமெரிக்கா எடுத்திருந்தா, இல்ல வேற யார்கிட்டயாச்சும் கொடுத்துருந்தா, இல்ல சீனா கிட்ட பறி கொடுத்துருந்தா, ஏன்னா அப்ப பயப்படணும். இல்ல இல்ல நீ ரஷ்யா பாசத்துல ரஷ்யாவுக்காக வாசிச்சு தள்ளுற வயலின அப்படின்னு சொன்னா இதான் உண்மை.
அவர்களுக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாவோ, மாற்றமாவோ இருக்காது அப்படிங்கிறதான். இல்ல இருக்குப்பா அப்படின்னா, எல்லா ஊர்லயும் 100க்கு 10 பேர் ஆப்சென்ட் ஆயிருவாய்ங்க. உக்ரைன்ல மட்டும் விதிவிலக்கா இருக்குமா அப்படின்னு கேட்டா, விதிவிலக்கா இருக்காது. 10 பேர் ஆப்சென்ட் ஆவாய்ங்க. 10 பேர் எதிர்த்துக்கிட்டே இருப்பாய்ங்க. மீண்டும் உக்ரைன பழைய உக்ரைனா மாத்துறது தான் எங்களோட லட்சியம் அப்படின்னு ஒரு 10 டிக்கெட் சுத்தி தான் ஆகும். ரஷ்யாக்குள்ளேயே ஒரு 10 டிக்கெட் இருக்கு. எதுக்காக? மீண்டும் சோவியத் யூனியனை உருவாக்குறேன் அப்படின்னு. அவன் சொல்லவும் நம்ம ஊர்லயே 10 டிக்கெட் இருப்போம். ரைட்ரா உருவானா சூப்பர் தானே அப்படின்னு கை தட்டுறது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் இருக்கும். அதனால இது முழு வெற்றி ரஷ்யாவுக்கு, ஆரம்பிச்ச அமெரிக்காவுக்கு முழு தோல்விதான். பிடிக்குதோ பிடிக்கலையோ யதார்த்தமான உண்மை இதுதான். இவர்கள் ரஷ்யாவை 10 வருஷம் தள்ளி போடுறேன்னாங்க, முடியல. ரஷ்யால இருந்து நிலப்பரப்பை உடைச்சு எடுத்துருவோம்னாங்க, அதுவும் முடியல. நேர்மாறா ரஷ்யாவை 40 வருஷம் முன்னோக்கி டிஃபென்ஸ்ல போட்டாங்க, 10 வருஷம் முன்னோக்கி சர்வதேச அரசியல்ல போட்டாங்க. பிளஸ் இப்ப பஃபர் ஜோன் மாதிரி கொள்ள பகுதிகள் உக்ரைன்ல இருந்து ரஷ்யா பக்கம் வந்துருச்சு. இனி அந்த பகுதிகளை தாண்டி மிசைல்கள் மெயின்லேண்ட் ரஷ்யாவுக்குள்ள போனாலே பெரிய விஷயம். அங்கேயே நியூட்ரலைஸ் பண்ணப்படும். பல அடுக்கு பாதுகாப்பு அங்கேயே ஏற்பாடு நடக்கும். அது போக இப்ப ரஷ்யா தான் கிட்ட வந்துருச்சு ஐரோப்பா கிட்ட. இனி ஐரோப்பா ஒரு விஷயத்த 10 தடவை யோசிச்சு தான் செய்யணும் ரஷ்யாவுக்கு எதிரா. அது போக இனி உண்மை என்ன அப்படின்னா 100 தடவை யோசிப்பாங்க. ஏன்னா சமகாலத்துல ஒரு யுத்தம் போட்டுக்கிட்டே ரஷ்யா இவ்வளவு தூரம் சாதிச்சிருச்சு. ஆரம்பிச்சு வச்சு பின்னாடி இருந்து முழு சப்போர்ட் கொடுத்த நேட்டோவால ரஷ்யாவை நகர்த்த முடியல, தோல்வியை நோக்கி போக முடியல, ரஷ்யாவுக்கு ஒரு ப்ரெஷரையும் உருவாக்க முடியல. அமெரிக்கா டோட்டலா சரண்டர் ஆகிறான். இல்ல முழு தோல்வி யாருக்கு? அதாவது கையில உள்ளெல்லாம் போயிருச்சு. அமெரிக்காவை பொறுத்தவரை தோல்வி அவ்வளவுதான். அவன் சம்பாரிச்செல்லாம் கொஞ்சம் போச்சுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐரோப்பால சம்பாதிக்க போறான், கனிம வளங்களை உக்ரைன்ல எடுத்து சம்பாதிக்க போறான். அப்ப விட்ட பணத்தை எடுத்துருவான், அவனுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. திட்டம் போச்சு அவ்வளவுதானே ஒழிய பணம் போல, மரியாதை போச்சு சர்வதேச அரசியல்ல. அதான் வெக்கம் கெட்டவனுக்கு என்னைக்குடா இருந்திருக்கு. வியட்நாமு, ஆப்கானிஸ்தான் பட்டியல் பெருசா போகும்ல, அந்த பட்டியல்ல எழுதிக்குவோம் அப்படின்னா அவனே போயிடுவான். இங்க பெரிய அளவுல பொருளாதாரத்தை இழந்து நின்னுக்கிட்டு, அதே மாதிரி ஊர் உலகம் பூரா நொல்ல நாட்டியம் பேசிக்கிட்டு இருக்கிறதை இழந்து நிக்கிறது ஐரோப்பா தான். அமெரிக்காவை நம்பி போனதோட விளைவு. உக்ரைன் விலைக்கு போயிட்டாங்க. அதனால அவனுங்களை பத்தி பேசவே தேவையில்ல. அவனுங்களுக்கு இதை பத்தி வருத்தப்படுறதுக்கெல்லாம் அதிகாரமே கிடையாது. ஏன்? தலைமை சரியில்லை, தலைமை விலை போச்சு, மக்கள் அப்பாவிகள் அனுபவிக்கிறார்கள். ஒரே ஒரு நல்ல விஷயம், பழைய கலாச்சாரத்தோட பின்னி பிணையிறாங்க. புதுசா எங்கிட்டாச்சும் தூக்கிட்டு போய் விட்டுருந்தாங்கன்னா தான் மிகப்பெரிய அளவுல டேமேஜா மாறி இருக்கும். அந்த நிலைமையே மாறி போற மாதிரி ஒரு சூழ்நிலையா மாறி இருக்கும். அது நடக்கல இல்ல அப்படின்னு போயிட வேண்டியதுதான். அப்ப ட்ரம்ப் இறங்கி வெளியில சாதிக்கிறேன், உள்ள சாதிக்கிறேன், ஒன்னும் சாதிக்கல, எழுதி கொடுக்க போற அப்புறம் தானே அப்படின்னு அமெரிக்கால வாசிப்பாங்க. இல்ல இல்ல ரஷ்ய அதிபர் புட்டின் அமெரிக்காவுக்கு வந்து தானே பேசிட்டு போறாரு, அப்ப நம்ம தானே கெத்து அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்போட டீம் வாசிக்குது. வாசிச்சு தொலையட்டும், யுத்தம் நின்னா சரி. ஆனா அமெரிக்கா படுதோல்விங்கிறது யதார்த்தமான உண்மை.